ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியோட பலன்கள் பார்க்கலாம். ராகு கேது பெயர்ச்சியான ஒரு மாதம் கழிச்சிட்டு நவ கிரகங்களில் சுப கிரகமாக விளங்குற குருவோட பெயர்ச்சி வரப்போகுது. அஷ்டமாதிபதியான குரு 6ல் வரும்போது கஷ்டங்கள் எல்லாம் ஓடி ஒளியும், கவலைகள் எல்லாமே மறைஞ்சிடும். 2017 டிசம்பர் மாதத்தில் நடைபெற சனி பெயர்ச்சி அஷ்டமத்து சனியோட தொடக்கமாக இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிக்கு யோகம் தரும் கிரகமாக சனி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு சனி நட்பு கிரகமாக இருக்கிறதுனால நல்ல காரியங்கள் நடைபெறும் நேரமாக இது இருக்கும். இந்த ஆண்டில் நிகழப்போகிற 3 முக்கிய கிரக பெயர்ச்சிகளுமே நன்மை தரும் விதத்தில் தான் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடந்த 1.5 ஆண்டு காலமாக ராகு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலும் கேது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலும் சஞ்சரிச்சுட்டு இருந்தாங்க. இதன் விளைவாக குடும்ப பிரச்சனைகள் கூடுதலாக ஏற்பட்டு மனக்கவலை ஏற்பட்டிருக்கலாம். உத்தியோகத்தில் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்காமல் போயிருக்கலாம். தொழில் வளர்ச்சியில் தளர்ச்சி உருவாகி இருக்கலாம். எப்பொழுதும் நல்ல திருப்பங்கள் நாடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சியாகி நலங்களையும் வாழ்க்கையில வளங்களையும் கொடுக்க போறாங்க. இந்த அடிப்படையில பார்க்கும்போது ராகுவோட இதுல வந்து பாத்தீங்கன்னா மறைமுக எதிர்ப்புகள் இனி இருக்காது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மணிக்கணக்கா நீங்க வேலை செஞ்சதுக்கு இனிமேல் கைமேல் பலன் கிடைக்கும். சகாயஸ்தானத்துக்கு ராகு வர்றாரு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா சகாயங்களையும் கொடுக்கிற மாதிரி இருக்காரு. அந்த அடிப்படையில பார்க்கும்போது பகையான நண்பர்கள் இனி உறவாவாங்க. பரம்பரை சொத்துக்கள்ல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு இனி முறையா கிடைக்கும். இதுக்கிடையில குரு பெயர்ச்சியும் நிகழப்போகுது. ராகு கேதுக்களோட பெயர்ச்சிக்கு பின்னாடி ஒரு மாதத்துல வர்ற துலாம் ராசியில சஞ்சரிக்க போற குருவின் பார்வை உங்களோட ராசிக்கு 2, 10, 12 ஆகிய இடங்கள்ல பதிவாகுது. அதனால தனவரவு தாராளமா இருந்துட்டே இருக்கும். இனத்தாரோட பகை மாறி எடுத்த செயல்களில் வெற்றி கிடைக்கும். சுப செலவுகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களா நிலுவையில இருந்த வழக்கு சாதகமா முடியும். சுய ஜாதகத்துல இல்லைன்னா 2, 4, 7, 8 ஆகிய இடங்கள்ல ராகு நின்னா அப்படி அப்படின்னு சொன்னா அதுக்குரிய ராகுவோட ஆதிக்கம் கூடுதலா இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதற்கு ஏத்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாவே போதும், குடும்பத்துல ஒற்றுமை பலப்படும். கூட இருப்பவங்களாலையும் நன்மை கிடைக்கும். இந்த 3ஆம் இடத்து ராகு வாங்கல் கொடுக்கல்ல இருந்த தகராறுகள் அகல வழிவகுத்து கொடுக்கும். உத்தியோகத்துல மேலதிகாரிகளோட பகை மாறி மேன்மை கிடைக்கும். உடன்பிறப்புகளால ஒரு நல்ல காரியம் வீட்டில் நடைபெறும். கேதுவோட பயன்கள் என்னென்ன, பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் 10ஆம் இடத்துல சஞ்சரிச்சு வந்த கேது பகவான் இப்பொழுது 9ஆம் இடத்துல சஞ்சரிக்க போறாரு. பிதுரார்ஜித ஸ்தானத்துல அடியெடுத்து வைக்கும் கேதுவால தந்தை வழி உறவினர்களோட பகை மாறும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த சிக்கல்கள் விலக புதிய வழி பிறக்கும். குடும்பத்துல அரைகுறையா நின்ன காரியங்கள் நிறைவேறும். அலுவலகங்களிலோ இல்லைன்னா வங்கிகளிலோ இதுவரைக்கும் கடன் கேட்டு விண்ணப்பிச்சு இருந்தவங்களுக்கு கால தாமதங்கள் அகன்று கைக்கு பணம் கிடைக்கலாம். குறிப்பா கடன் பிரச்சனையை முற்றிலும் தீர்க்கப்படுற அளவுக்கு முன்னேற்றம் வந்து சேரும். தெய்வ திருப்பணிகள்ல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. கும்பாபிஷேக விழாக்களுக்கும் கோவில் திருப்பணிக்கும் கொடுத்து உதவுறதோட அதை முன்னின்னும் நடத்துவீங்க. எத்தனை நாள் தான் இனி நடந்துட்டே நடந்துகிட்டே காலம் கழிக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாகனங்கள் வாங்கி அதுல பயணிக்கிற வாய்ப்புகள் வந்து சேரும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில பிறந்த பெண்களுக்கு இது ஒரு பொன்னான காலமா இருக்கும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் தீரும். மங்கள ஓசையும் மழலையின் ஓசையும் இல்லத்தில் கேட்க வழி பிறக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பணி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் பாசம் கூடும். உங்களோட பெயர்லேயே சொத்துக்கள் வாங்குறதுக்கு குடும்ப உறுப்பினர்கள் சம்மதிப்பாங்க. குழந்தைகளோட முன்னேற்றம் எதிர்பார்த்தபடி அமையும். உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்ட அச்சுறுத்தல்கள் அகல மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். தங்கம் வெள்ளி போன்றவை தடையில்லாம சேரும். மொத்தத்துல சுப விரயம் அதிகரிக்கும் நேரமா இருக்கும். ராகு கேது வழிபாடு நன்மையை கொடுக்கும். மூன்றாம் இடத்து ராகுவால் முன்னேற்றம் அதிகரிக்கவும், ஒன்பதாம் இடத்து கேதுவால் ஒப்பற்ற வாழ்வு அமையவும் ராகு சன்னதியில உளுந்து, கேது சன்னதியில கொள்ளு ஆகிய தானியங்களை தானமாக கொடுத்து வழிபடுறது நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை வழிபாட்டை மேற்கொண்டாவே உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.